Thuthukudi மாவட்டம் விளாத்திகுளம் அருகே உள்ள சங்கரலிங்கபுரம் கிராமத்தில் ஆதி திராவிட மக்கள் மற்றும் மற்றொரு பிரிவைச் சேர்ந்த உயர்ஜாதி மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் பல ஆண்டுகளாக ஆதி திராவிடர் மக்களை பிரித்து வைக்கும் வகையில் தீண்டாமை சுவர் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போது ஆதி திராவிட மக்கள் பயன்படுத்தி விழாக்கள் கொண்டாடி வந்த அரசு புறம்போக்கு நிலத்தையும் சில தனிநபர்கள் ஆக்கிரமித்து தாசில்தார் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் துணையோடு தங்கள் பெயருக்கு பட்டா மாற்றி கம்பி வேலி அமைத்துள்ளனர். மேலும் ஆதி திராவிட மக்கள் நடமாட்டத்தை கண்காணிக்கும் வகையில் மற்றொரு பிரிவைச் சேர்ந்தவர்கள் சிசிடிவி கேமராவும் அமைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட சங்கரலிங்கபுரம் கிராமத்தைச் சேர்ந்த ஆதி திராவிட மக்கள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் அரசு தீண்டாமை சுவரை அகற்ற வேண்டும், மேலும் ஆதி திராவிட மக்கள் பயன்படுத்தி வந்த நிலத்தில் போலியாக போடப்பட்டுள்ள பட்டாவை ரத்து செய்து கம்பி வேலியை அகற்ற வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் தங்களை கண்காணிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள சிசிடிவி கேமராவையும் அகற்ற வேண்டும் என காவல்துறை நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டுள்ளனர்.